ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கொடுக்கு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முத்திரைக்குமே ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம், தனிப்பட்ட பலன்கள் இருக்கின்றன. அந்த முத்திரைகளை நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்களுடைய ஆரோக்கியம் நமது மனதை சார்ந்தது, மனதில் எழுகின்ற எண்ணங்களை சார்ந்தது. அந்த எண்ணங்களில் பாசிட்டிவ் தாட், நெகட்டிவ் தாட், அந்த நேர்முகமான எண்ணங்களையே வளர்த்து கொண்டே சென்றால் மாமனிதனாக உயரலாம், உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். சில நபர்களுக்கு விரோத மனப்பான்மைன்னு சொல்கிற பாருங்க, அது வஞ்சகம்னு சொல்லுவோம். அந்த மனதுக்குள்ளே அது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விரோத மனப்பான்மை அவர்களுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். பார்க்கும் பொழுது, பேசும் பொழுது சிரித்து கொண்டே பேசுவார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒருவரை பற்றிய விரோத மனப்பான்மை அது அதிகமாக அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்லும். அதற்கு அவர்கள் தீனி போட்டு வளர்ப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பார்த்திங்கன்னா அல்சர், வயிறுப்பீசம், பசியின்மை, இன்னும் சொல்லப்போனால் இந்த விரோத மனப்பான்மை அந்த பண்புகள் கேன்சருக்கு கூட கொண்டு விட்டுரும். நல்ல உணர்வுகளோடு இருந்தால் தான் நம்ம ரத்தம் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி சில நபர்கள் ஒரு குறிப்பிட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க, அதை விட்டு வெளியே வர முடியாது. இப்போ ட்ரிங்கிங் ஹேபிட் உள்ளவங்க தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆழ் மனதில் அதை குடிக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் நிச்சயமாக இருக்கும். ஒரு செயின் ஸ்மோக்கராக இருந்தால் கூட நமக்கும் குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அவர் தொடர்ந்து அந்த அதுக்கே அடிமையான காரணத்தினால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, அந்த நெகட்டிவ் அதிர்வலைகளை எப்படி நீக்குவது, அது அவருக்கு தெரியாமல் இருக்கின்றது. அப்போது விரோத மனப்பான்மையை நீக்கக்கூடியது தான் இந்த கொடுக்கு முத்திரை. நம்மிடம் இருக்கக்கூடிய பேட் ஹேபிட், எந்த ஹேபிட்டாக இருந்தாலும் இந்த முத்திரையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் காலை மாலை இரண்டு நிமிடம் தான் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக பண்புகளில் மாற்றம் ஏற்படும். விரோத மனப்பான்மையான அந்த பண்புகள் மாறிவிடும். அடுத்து பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலைகளையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த பண்பு வந்துவிடும். இப்போல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், எல்லாமே வளர்ச்சி. ஒரு அலுவலகத்திலே எடுத்துட்டிங்கன்னா மாடர்ன் ஒவ்வொரு நாளைக்கும் புது புது வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும். ஒரு காலத்தில் நம்ம பணம் கைகளில் கொடுத்து வாங்கினோம். இப்போ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பே அந்த மாதிரி வந்துருச்சு. அப்போ இன்னும் இன்னும் போக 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 டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இது உலக சமுதாயத்தில், உங்கள் குடும்பத்தில், நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் எங்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த பண்புகளை கொடுக்கக்கூடியது இந்த முத்திரை. அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூழ்நிலைகள் மாறும் அப்படிங்கிறது நமது சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் அந்த காலத்திலே தெரியும். அந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நமக்கு அமைதி நம்மிடம் இருக்கும். அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்களை நீக்குவதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. விரோத மனப்பான்மை உள்ளுக்குள் நிறைய இருந்தால் நமக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ விரோத மனப்பான்மை அறவே அழிந்து எல்லோரையும் வாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு யார் துரோகம் செய்கின்றார்களோ அவர்களை வாழ்த்துங்க. உங்கள் மீது நம்பிக்கையும் உங்கள் மீது ரொம்ப விசுவாசமும் இருக்கின்றவர்கள் உங்களோடே இருப்பாங்க. அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கே தெரியும், இவர் எனக்கு இந்த மாதிரி ஒரு துரோகம் செய்தார், அவர்களே சந்தோஷமாக அவன் தெரியாமல் செஞ்சுருக்கான், சிறப்பாக இருக்கட்டும், அவனுடைய மனநிலை மாறட்டும். அப்படி வாழ்த்தக்கூடிய உயர்ந்த நிலை வந்துருச்சுன்னா உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. நாளமில்லா சுரப்பிகளிலிருந்து எல்லாமே நன்றாக சுரக்கும். ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம் அனைத்தும் நன்றாக இயங்கும். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முதிரை விரோத மனப்பான்மையை நீக்கக்கூடியது, சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதிகமாக பல கொடிய தீய பழக்க வழக்கங்களில் உள்ளவர்கள், நான் உதாரணத்துக்கு ஸ்மோக்கிங்னு சொன்னேன், சில பேருக்கு பொறாமை இருக்கலாம், கோபம் இருக்கலாம், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாமல் இருக்கலாம், நிறைய நம்மிடம் இருக்கின்றது. நமக்கே கண்களை மூடி அதை ஆழ்ந்து சுவா நம்ம திங்க் பண்ணால் நமக்கு தெரியும், இந்த ஹேபிட் எல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடும். எது எதெல்லாம் நீங்கிடும் நினைக்கிறீங்களோ இந்த முத்திரையில் கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கும். இந்த முத்திரைகளை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவங்க சாப்பிடும் பொழுது அலுவலகத்தில் இருக்கின்றவர்கள் பயிற்சி பண்ண முடியாதுன்னா காலை மாலை இரண்டு வேளையும் நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். இரண்டு நிமிடத்துலேருந்து ஐந்து நிமிடம் தான். ரொம்ப ஓவர் பேட் ஹேபிட் விடுவாங்க ஃபைவ் மினிட்ஸ். இந்த ஐந்து நிமிடத்திலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ இந்த கொடுக்கு முத்திரை செய்வதற்கு முன்பாக ஒரு சின்ன நாடி சுத்தி பண்ணிட்டு முத்திரை செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நம்ம உடல் சுத்தமாயிரும், மனசும் சுத்தமாயிரும். இடதுகை சின்முத்திரை கை மடியில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். வலது கை பெருவரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five times. இந்த மாதிரி அஞ்சு முறை பண்ணிடணும். அப்புறம் மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கணும். வலது நாசியில் முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஐந்து முறை.
இந்த மாதிரி அஞ்சு முறை நிதானமாக பண்ணிடணும். இப்போ இடதில் இழுத்து வலது, திருப்பி இடதில் இழுத்து வலது, அஞ்சு முறை பண்ணிக்கோங்க. வலதில் இழுத்து இடது மாற்றிக்கிடணும். இந்த மாதிரி அஞ்சு முறை. இப்போ பிராணனை சுத்தப்படுத்தியாச்சு, அன்னமய கோஷத்தை சுத்தப்படுத்தியாச்சு, மனசை சுத்தப்படுத்தியாச்சு, எண்ணத்தை சுத்தப்படுத்தியாச்சு. ஸோ இதெல்லாம் சுத்தமானதுக்கப்புறம் முத்திரைக்கு போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பெருவிரல்னால் சுண்டு விரல் மேல் பக்கத்தில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கையை அப்படி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஆள்காட்டி விரலை கட்டை விரலுக்குள்ளே மடித்து வச்சுக்கிட்டோம். கட்டை விரல் நுனியையும் இந்த சுண்டு விரல் பக்கவாட்டில் லேசாக அழுத்தம் கொடுத்துருக்கோம். மோதிர விரல் நடுவிரல் நேராக வச்சுருக்கோம். இரண்டு நிமிடங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. காலையில் அஞ்சிலேருந்து ஏழு மணிக்குள்ளே, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே, மாலை வந்து அஞ்சிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அந்த நல்ல உகந்த நேரம். மதியம் செய்ய முடியாதவங்க காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிகவும் மன அழுத்தம், விரோத மனப்பான்மை அந்த மாதிரி உள்ளவங்க, ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையானவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆழ் மனசில் ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொடுங்க. என்னிடம் இருக்கக்கூடிய இந்த தீய பண்பு நிச்சயமாக மாறும். ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கிட்டு இரண்டு நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல இந்த ஆள்காட்டி விரலை இப்படி கட்டை விரலுக்குள்ளே மடிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கட்டை விரலையும் சுண்டு விரல் பக்கவாட்டில் இணைச்சிக்கிட்டேன். இந்த ரெண்டு விரல் நேராக வச்சுருக்கேன். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இரண்டே நிமிடத்தில் முழுமையான பலன்கள் கிடைக்கும்.
நேயர்களே, ஆரோக்கியம் நம் கையில். நம்மிடம் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி, உயிர் ஆற்றல், உயிரை இயக்கக்கூடிய இறை சக்தி, இவை அனைத்துமே இந்த முத்திரைகள் செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக அன்னமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், மனோமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், பிராணமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், விஞ்ஞானமயம் அதாவது புத்திமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம், அந்த அதிர்வலைகள் எல்லாம் வெளியே போய் அனைத்தையுமே சுத்தப்படுத்துகின்றது. நம்பிக்கை வேணும். உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காண். இது அவ்வை குறள். இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உத்தமன், அந்த உத்தமன் முத்திரைகளின் மூலமாக, யோகாசனத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, பிராணாயாமத்தின் மூலமாக, நாடி சுத்தியின் மூலமாக உடல் மனம் ஆன்மாவோடு இணைகின்றது. அந்த இணைதல் தான் யோகம். அப்போ நீங்கள் எவ்வளவு பேர் பல வகையான தீய பழக்க வழக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு தகாத தீய பழக்கத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடைய உள் உணர்வு இதை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக அவர்கள் அனுபவித்த அந்த தீய அனுபவ பதிவுகள் அதை விட்டு அவரை நீக்க விடாது. சில பேர் ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க, கஞ்சா வாங்கி சாப்பிட்றாங்க, போதை மருந்துகளுக்கு உட்படுகிறாங்க. அவர்களெல்லாம் நம்பிக்கையோடு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த பழக்க வழக்கத்திலிருந்தும் விடுதலை அடைந்துவிடும். ஒரு பிறரை பற்றிய ஒரு குரோதமான மனப்பான்மை நிச்சயமாக இருக்கவே கூடாது. அன்பே சிவம்னு சொல்கிற மாதிரிங்க, எல்லோரையும் வாழ்த்த கற்றுக்கொள்வோம். எல்லோரையும் வாழ்த்தினால் நீங்கள் முதல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க, நீங்கள் முதல்ல ஆனந்தமாக இருப்பீங்க. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். நேயர்கள், இந்த முத்திரைகள் எல்லாமே ஒரு பிஎஸ்எஸ் மூலமாக, பாரத் சேவா சமாக் மூலமாக, நேஷனல் ஸ்கில் இந்தியா மூலமாக முத்ரா மேனேஜ்மெண்ட் அண்ட் யோகிக் சயின்ஸ்னே கொடுக்குறோம். டிப்ளமா இன் முத்ரா மேனேஜ்மெண்ட் கொடுக்குறோம். ஆன்லைனில் தான் நடக்குது. இதை பார்க்கக்கூடியவர்கள் இதற்கு டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், வயது வரம்பு கிடையாது. தாராளமாக நீங்கள் நமது மகரிஷி பதஞ்சலி காலேஜ் ஆஃப் யோகா அதில் நீங்கள் சேர்ந்து ஒவ்வொரு மாதமும் நியூ பேட்ச் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. நீங்களும் ஒரு முத்ராவில் ஒரு மாஸ்டர் ஆகணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கிடைக்கும். எப்படி சொல்லித்தரணும், நீங்கள் எப்படி இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய டெக்னிக் எல்லாம் கொடுக்குறோம். அழகாக நீங்கள் பயிற்சி ப-, பயிற்சி பண்ணி பயிற்சி எடுத்து ஒரு சிறந்த ஆசானாக உருவாகி நிறைய நபர்களுக்கு இந்த முத்திரையை நீங்கள் பயிற்சி வைக்கலாம், சிகிச்சையாக பற்றி வைக்கலாம். நிறைய கம்பெனியில், கார்ப்பரேட் கம்பெனியில் போய் நீங்கள் அங்கே வேலை செய்கின்றவர்களுக்கு வகுப்பு எடுக்கலாம். நிறைய வேலை வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கின்றது. உங்களுக்கும் மனதுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். இதிலும் நீங்கள் பயிலுங்கள். இதனுடைய முழு விவரங்களும் போட்டிருக்கோம். தாராளமாக இதிலும் பயின்று ஒரு முத்ராவில் டிப்ளமா கோர்ஸ் முடித்து ஒரு ஆசானாக திகழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.